இது என்ன வண்டினா ஆக்டிவா ஐ சர்வீஸ் வந்துச்சு. எல்லாம் கழட்டி பண்ணியிருக்கேன் பாருங்கள், சீட்டு கீட்டு எல்லாத்தையும். இந்த வண்டியை நீங்கள் எப்படி வேணாலும் கழட்டி பண்ணலாம். பிஎக்ஸ் போடுதா கழட்டி பண்ணியா தான் வண்டி நல்லாயிருக்கும். கழட்டி பண்ணி கண்டிப்பாக ஆயில் அடிக்கணும், அதை மறந்துடாதீங்க. ஆமாம், இதான் ஏர் ஃபில்டர் பாக்ஸ். ஏர் ஃபில்டர் இந்த கழட்டி காய வச்சுருக்கேன் முடியல வெயிலில். ஏர் ஃபில்டர் ஏர் ஃபில்டர் நல்லாயிருக்கு, அதனால் கழட்டி வெயிலில் காய வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ் சிக்ஸ் எல்லாம் தொடச்சி மாட்டணும். ஆமாம், அதான் வண்டிக்கு ஆயில் மாற்றுறேன். இந்த இதில் சர்வீஸ் பண்ணால் ஆயிலை மாற்றிடுங்க. அதெல்லாம் எல்லாம் ஆயில் மாற்றுற கணக்கு பண்ணி சர்வீஸ் விடுங்க, அப்போ தான் வண்டி நல்லாயிருக்கும். ஆமாம், இதெல்லாம் இந்த மாதிரி கரலாக்கு பார்த்தீங்களா? இது என்ன காரணமாக்க, நீங்கள் வீட்டு வாசலில் நிப்பாட்டும் போது வாசலில் தெளிக்க தண்ணி படுறதா இதுக்குன்னா காரணம். வேறு எந்த தண்ணியும் இல்லை படுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. வீட்டு வாசலில் நிற்கும் போது சென்டர் ஸ்டாண்டு போட்டு தண்ணி படாமல் நிப்பாட்டுங்க. இல்லை தண்ணி பட்டுச்சுன்னா தொடச்சி விட்ருங்க அப்போவே. ஏன்னா வாசலில் தெளிக்கிற தண்ணி அப்படி நின்றுக்கணுங்களா, நிற்கிறது தான் இந்த மாதிரி ஆகுறது. இந்த மாதிரி ஆச்சுன்னா டியூப்லெஸ் டயர் மாட்ட முடியாது, உள்ள டியூப்பு போட்டுருவா மாட்டுற சூழ்நிலை வரும், தேவையில்லாத செலவுகள் வரும். அதனால் வாசலில் தெளிக்கிற தண்ணி வீட்டில் இதுலேயே பட்டுச்சுன்னா அப்போயே தொடச்சி விடுங்க, ஒரு பத்து நிமிஷம் நேரம் ஒதுக்கி. உங்களுக்கு தான் அதனால நிறையா பண செலவு மிச்சமாகும். ஆமாம், நல்லா பண்ணுங்கள். அந்த ப்ளக்கை கழட்டியிருக்கேன். ப்ளக்கு இந்த உள்ளே தான் வரும். இது டக்குன்னு தெரியாது, இந்த இது உள்ளே வரும். கை வச்சுருக்கேன்னா உள்ளே வரும். இந்த கழட்டிட்டேன். இந்த இருக்கு பாருங்க ப்ளக்கு. இந்த மாதிரி கறியாக இருந்துச்சுன்னா ப்ளக்கை மாற்றி விட்ருங்க. ஆமாம், இந்த வண்டிக்கு இந்த ப்ளக்கு நான் மாற்ற தான் போகிறேன். ஆமாம், இந்த மாதிரி கறியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மாற்றிடுங்க. சர்வீஸ் பண்ணும்போது ஒரே இதாக எல்லா வேலையில முடிச்சிருங்க. அப்போ தான் உங்களுக்கு இடையில தொந்தரவு இல்லாமல் இருக்கும். இல்லாட்டினா உங்களுக்கு சர்வீஸ் பண்ணும்போது மெக்கானிக்கிட்ட விடுங்க. இந்த மாதிரி கழட்டி பண்ணது கழட்டி அவங்களே கழட்டி பண்ணுவாப்புல, நீங்கள் சொல்ல வேண்டியது இல்லை. ஆமாம், இந்த மாதிரி பண்ணுங்கள். அதுமாதிரி இந்த வண்டியில் இன்னொன்று என்னன்னா மீட்ரு கேபிள் போச்சு. இந்த மீட்ரு கேபிளில் வர்றேன், கழட்டிட்டேன். மீட்ரு கேபிள் பழைய கேபிள் புது கேபிள் தான் இருக்குது. இது என்ன கம்பெனினா மிண்டா. இதுவும் நல்ல கம்பெனி தான். போய் ஒரிஜினல் தான் கேட்டேன், ஒரிஜினல் அவர்கிட்ட இல்லை. ஆனால் ஒரிஜினல் ஈக்குவலான கம்பெனி தான். இது எவ்வளோ பாருங்க, நூற்றி முப்பத்தெட்டு ரூபா வருது. ஆமாம், இன்னொன்று சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த இந்த இடத்துலனா ஆயில் போடுங்க. இந்த இடத்துல இந்த இடம் இந்த சாகப் இது வந்து லிங்க்குன்னு சொல்லுவோம். இந்த லிங்க் புஷ் வரும்னு சொல்லுவோம். இல்லை இது பண்ணணும், ஆயில் போடுங்க. இந்த இடம் இந்த இந்த இடம் இதில் ஆயில் போடுங்க, அப்போ தான் சரியாகும். இல்லாட்டினா கம்ப்ளைண்ட் சரியாகாது. முன்னாடி ஆயில் போட்டிங்கன்னா நல்லா ச நல்லா ஃப்ரண்டில் நல்லா ஆக்ஷன் ஆகும்.